Hi guys, welcomes to Koom's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி மாத கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம நார்மலாக கூழ் செய்கிறதா இருந்தால் கிச்சன்லேயே வச்சு பண்ணிக்கலாம். இது சாமிக்குன்றதால நாங்கள் சாமி ரூமில் வச்சு பண்ணுறோம். அதுக்கு முதல்ல எந்த பாத்திரத்தில் கூழ் கரைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் நல்லா மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுக்கலாம். நாங்கள் வந்து ராகி மாவு ஒரு கிலோ எடுத்திருக்கோம். ராகி மாவு கேழ்வரகு மாவு எல்லாம் ஒன்று தான். சில பேர் வேறு வேறுன்னு நினைப்பாங்க. நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். கட்டி மாதிரி இல்லாமல் நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு கூழ் கரைக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கையால் நல்லா கரைச்சிக்கிட்டே வாங்க. அப்படியே நல்லா தண்ணியாக கரைக்கணுங்க. எந்த அப்படியே அந்த மாவு வந்து கட்டி மாதிரி இருக்கும் அங்கங்கே, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணியாக கரைக்கிறோமோ நம்மளுக்கு கூழ் காய்ச்சும் போது அது இன்னும் நம்மளுக்கு நல்லா வரும். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கிலோ ராகி மாவு இது. ஸோ நான் நிறைய செய்கிறதால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைக்கணும். அவ்வளோதாங்க, கரைச்சாச்சு. இப்போ நம்ம அதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்ற போகிறோம். இது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கரைச்சி வச்சுருக்கோம். கூழ் ஊற்றுறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். இப்போது நம்ம கூழ் வந்து காய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் கூழ் காய்ச்சிக்கிறோமோ அதே மாதிரியே மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுக்கலாம். இதை நாங்கள் கூழ் காய்ச்சிறதுக்கு புதுசாக பாத்திரம் எடுத்திருக்கோம். அதை தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதி வரணுங்க. பச்சரிசி இது நான் கழுவி வச்சுருக்கேன். ஒரு கிலோ ராகி மாவுக்கு ஒரு கிலோ பச்சரிசி அரிசி இதில் சேர்த்துக்கலாம் நம்ம இப்போது. அரிசி சேர்த்தோன்னே நல்லா கிண்டி விடுங்க. நம்ம சாதம் எப்படி வடிக்கிறோமோ அதே மாதிரி தான் வடிக்கணும். இது அரிசி ஊரெல்லாம் வைக்கல. ஒரு கிலோ ராகிக்கு ஒரு கிலோ பச்சரிசி நாங்கள் போட்டிருக்கோம். நம்ம நல்லா கொதிக்குது பாருங்கள். சாதம் எந்த அளவுக்கு வடிக்கிறோமோ அதை விட இன்னும் கொஞ்சம் குழஞ்சி குழைவாக வடிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கூழ் வந்து நல்லா குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு அரிசி நார்மலாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். கூழுக்கு வந்து அரிசி கொஞ்சம் குழஞ்சா தான் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ குழைவா வருதோ அவ்வளோக்கு நல்லாயிருக்குங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம நல்லா கொதிக்க விடலாம்.
இங்கே பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். அப்போ தான் நம்மளுக்கு இன்னும் அந்த அரிசி நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் கொல கொலப்பாக இருக்கும். நல்லா வெந்த உடனே நம்ம கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா ராகி மாவு, அதை சேர்த்து நல்லா கிண்டணுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்குன்னு. நல்லா வெந்திருக்குங்க. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருந்த ராகி மாவு இருக்கு இல்லையா, அது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டே அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, கட்டியாகக்கூடாது. ராகி மாவு ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ நல்லா அடி பிடிக்காமல் அடுப்பை ஸ்லோவில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கிண்டணுங்க. இந்த சாதமும் ராகியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கிண்டணுங்க. கொஞ்சம் நம்ம ராகி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. அடுப்பை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டில் வச்சிங்கன்னா அடியில் தீஞ்சிரும். சிம்மில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருங்க நல்லா. அவ்வளோதாங்க, கூழ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை பாத்திரத்தை போட்டு மூடி வச்சிடலாம். இது சனிக்கிழமை செஞ்சது. இது அப்படியே பாத்திரம் போட்டு மூடி வைக்கணும். இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை இதை அப்படியே கரைச்சிக்கலாங்க கூழாக. இப்போ ஞாயிற்றுக்கிழமை கூழ் கரைக்க போகிறோம். நம்ம இது கிண்டி வச்சுருந்தோம் இல்லையா ராகியை, இது அந்த நம்ம எந்த பாத்திரத்தில் கரைக்கிறோமோ அதை எடுத்து போட்டுக்கலாங்க. நம்ம எவ்வளோ கரைக்கிறோமோ அவ்வளோ எடுத்து போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். தே உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாங்க. தேவையான அளவு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இது நம்ம கரண்டியாலலாம் கரைக்க முடியாதுங்க, ஏன்னா கட்டியாக இருக்கும் களி மாதிரி. ஸோ அதனால் நம்ம கையில் தான் கரைக்கணும். இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணுங்க. கரைச்சாச்சு. இப்போ நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். அப்புறமா வெங்காயம், தயிர் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கரைக்கணும்.
அவ்வளோதாங்க. இது நல்லா கரைச்சோன்னே நம்மளுக்கு ராகி கூழ் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.